ஞானவேல் வணக்கம். சீர்காழி அருகே அரசு பேருந்து மோதியதில் பெண் தூய்மை பணியாளர் உட்பட 2 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இது பற்றி விவரங்களை சொல்லுங்க.
மோகன், சீர்காழி அருகே புத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் இன்று காலை அரசு பேருந்து மோதி இருசக்கர வாகனத்தில் வந்த தொழிலாளி மற்றும் சாலையோரம் தூய்மை பணியிலிருந்த தூய்மை பணியாளர் இருவரும் சம்பவ இடத்திலே உயிரிழந்த சோகமான சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. அதாவது புத்தூர் பகுதியை சேர்ந்த தூய்மை பணியாளர் சரண்யா அந்த புத்தூர் அரசு கல்லூரி அருகே தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்தார். அதேபோல் மாதானம் தில்லைவிடங்கன் பகுதியை சேர்ந்த செங்கல் சூளை தொழிலாளி சங்கர் இந்த புத்தூரில் உள்ள டீக்கடை ஒன்றிற்கு வந்து டீ வாங்கி கொண்டு அவரது இருசக்கர வாகனத்தை யூட்டர்ன் வடிவில் திருப்பியுள்ளார். அப்போது சிதம்பரத்திலிருந்து வேளாங்கண்ணி நோக்கி அரசு பேருந்து வேகமாக வந்து கொண்டிருந்தது. இந்த சங்கர் இருசக்கர வாகனத்தை யூட்டர்னாக திருப்பும் போது பேருந்து வேகமாக வருவதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச சங்கர் உடனடியாக சாலையின் பக்கவாட்டில் இருசக்கர வாகனம் ஆஃப் ஆகிய போன்று அந்த சிசிடிவில தெரியுது. காலாலே உந்தி சாலையை கடக்க முயற்சிக்கிறாரு. ஆனா வந்த வேகத்துக்கு அரசு பேருந்து அந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதி சங்கரையும் அந்த இருசக்கர வாகனத்தையும் பேருந்து இழுத்து சென்றதோடு சாலையோரம் இருந்த தூய்மை பணியாளர் சரண்யா மீதும் மோதி இந்த இருவரையும் இழுத்து சென்று அருகில் இருந்த வீட்டின் சுற்றுச்சுவரை மோதி வீட்டில் மோதி அந்த அரசு பேருந்து நின்றது. இந்த அரசு பேருந்து அடியில் தூய்மை பணியாளர் சரண்யா மற்றும் அந்த செங்கல் சூளை தொழிலாளி சங்கர் இருவரும் விபத்தில் சிக்கிய சிசிடிவி பரிதாபமான சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த தூய்மை பணியாளர் சரண்யாவிற்கு 8 மற்றும் 7 வயதில் 2 குழந்தைகள் இருப்பதாகவும் அவர்களது குடும்பம் பரிதவிப்பதாக அவரது உறவினர்கள் தற்போது நம்மிடையே தெரிவித்துள்ளனர். அவர்களுக்கு இந்த இருவர் குடும்பத்துக்கும் அரசு நிவாரண உதவி, நிதி இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. மோகன்.
சீர்காழி அருகே அரசு பேருந்து மோதிய விபத்தில் பெண் தூய்மை பணியாளர் உட்பட 2 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஞானவேல். பீகார் வாக்காளர் பட்டியலில் ஒரே